ப்ரோ, இப்போ வர வர டியூ கட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாகுது ப்ரோ. நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல.
எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கு, கவலைப்படாத.
பா சவாரி வரியாப்பா?
எங்க போனுங்க?
ஏர்போர்ட்டுக்கு போகணுங்க.
வெயிட்டு சவாரி இப்பதானே சொன்னேன். சார் நான் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துறேன்.
எது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுல அஞ்சாயிரம் கூட கேளு. நல்லா சம்பாதிக்கிறேன், கொடுக்கறதுக்குன்னா எவ்வளோ வேணும்ப்பா உங்களுக்கு?
நோ, என்ன நான் சொல்றேன் நீ?
தம்பி, வீட்லயே உட்காந்து லட்ச லட்சமா சம்பாதிக்க முடியும். அதான் நான் பண்ணியிருக்கேன்.
வீட்டுல உட்காந்து லட்ச லட்சமாவா? என்னண்ணா சொல்ற?
அண்ணா அண்ணா சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
இருப்பா இருப்பா, ஏன் பதற? அதெல்லாம் அனாவசியமா சம்பாதிக்கலாம்.
அண்ணா அவன் டியூ கட்டாம கஷ்டத்துல இருந்தானா, அதனாலதான் அவன் அப்படி கேட்டான். நீ சொன்னா.
உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் ஏற்பாடு பண்றேன்.
அண்ணா பன்னெண்டாயிரம் ரூபாய் டியூ கட்டணும்ண்ணா.
இது டெய்லி பன்னெண்டாயிரம் தானே, அதுக்கு மேலேயே சம்பாதிக்கலாம். பன்னெண்டாயிரம்லாம் ஒரு மேட்ரே கிடையாது.
அண்ணா டெய்லியும் இல்லைண்ணா, மாசம் பன்னெண்டாயிரம்ண்ணா.
மாசம் பன்னெண்டாயிரம் தானே, டெய்லி இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம். நீங்க நம்ம பன்னெண்டாயிரத்துக்கு நம்ம மிரண்டு போய் பேசுறீங்க.
நான் டெய்லி இருபதாயிரமா? எப்படின்னா சொல்லா.
சொல்றேன்பா, உன் மொபைல் எடு, நீ உன் மொபைல் எடுப்பா.
மொபைல் எடுக்குவா? ஏன்னா ஜிபேல எதனா போட போறியா?
ஜிபேல போடலப்பா, நான் சொல்றேன். ஃபோனில் பிளே ஸ்டோர் போயிட்டு டம்மி ஆப்புன்னு ஒன்று இருக்கும், அது இறக்கு. நீ
டம்மி ஆப் இறக்குனா?
பத்தாயிரம் ரூபாய் போனஸ் கொடுப்பாங்க.
பத்தாயிரம் ரூபாய் போனஸ் கொடுப்பாங்களா? என்னண்ணா சொல்ற?
டேய் சவுந்தர, ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் தராங்கன்றாங்க. முதல்ல அதை வாங்கி போட்டா அப்புறம் எது வேணா கேளுடா.
அவசரப்படாதீங்கப்பா. அந்த டம்மி ஆப் உள்ள போட்ட உடனே பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அந்த பத்தாயிரம் வச்சு நீங்க கேம் ஆடணும். அந்த கேம் ஆடினீங்கன்னா லட்ச லட்சமா சம்பாதிக்கலாம்.
கேம் ஆடணுமா? என்ன கேம்னா?
மம்மி கேம் ஆடணும். நீங்க
மம்மி கேம் ஆடினா
மம்மி கேம்ல நீங்க ஆட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு பணமா கொட்டும். உடனே உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும், யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா, நீ சொல்றது ரொம்ப நல்லா இருக்காண்ணா. பத்தாயிரம் ரூபாய்க்கும் ஆடணுமா இல்ல ஆயிரம் ரூபாய்க்கு ஆடி ஒன்பதாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாமா?
ஐயய்யா, என்னப்பா சில்லறத்தனமா இருக்க? ஒன்பதாயிரம் ரூபாய் திரும்ப நான் தான் லட்ச லட்சமா சம்பாதிப்பேன்றேன். ஆயிரம் ரூபாய் காட்டி ஒன்பதாயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய் நீ அதுல போடணும். பத்தாயிரம் ரூபாய் போனஸ் கொடுத்தாங்களே, ஆயிரம் ரூபாய் மட்டும் அந்த காசும் நீ சொந்த பணத்தையும் போட்டேன்னா ஒரு பெரிய அமௌண்ட் வரும். அதை வச்சு மம்மி விளையாடணும். விளையாடும் போது ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. எவ்வளவு ஜெயிச்சோ அது உன் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். உடனே எடுத்துக்க வேண்டியதுதான்.
நீ சொல்றதெல்லாம் சரிதானா? ஆனா அந்த கேம் எப்படி ஆடுறதுன்னு எனக்கு தெரியாது.
அது ரொம்ப ஈஸிப்பா. உங்களுக்கு ஒரு பதிமூணு ஓடு கொடுப்பாங்க. எதிர்க்க ஒரு பதிமூணு ஓடு வச்சுன்னு இன்னொரு ஆள் ஆடுவாங்க. அந்த ஓடும் இந்த ஓடும் செட் பண்ணி செட் பண்ணி செட் பண்ணி கரெக்டாக நீ செட் பண்ணிட்டேன்னா உனக்கு பணம் கொடுத்துட போறாங்க. அதுல கஷ்டமே கிடையாது, ஈஸியாக விளையாடலாம்ப்பா.
சரிண்ணா, ஒரு வாட்டி உங்க மொபைல்ல ஆடி காட்டுங்க, நான் கண்டினியூ பண்ணிக்கிறோம்.
என் மொபைல்ல அந்த இது இல்லைப்பா, நான் நிறைய சம்பாரிச்சேன்னா அதனால நான் அதை எடுத்துட்டேன்.
ஓ, நீங்க நிறைய சம்பாரிச்சதால டம்மி ஆப்ப எடுத்துட்டீங்க.
கலையில இரு, நான் கேக்குறேன். இப்ப டம்மி ஆப்ப போட்டு இப்ப நாலு பேர் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள கொஞ்சம் காட்டு.
நம்பா யார் யாரு என்னெல்லாம் நான் பார்த்துருக்க முடியாது. யாரு வேணா இப்போ நீங்க இந்த டம்மி ஆப்பில் ஆடினீங்கன்னா எனக்கு தெரியுமா? அது மாதிரி யார் யாரோ போட்டு நல்லா சம்பாதிக்கிறாங்க, அதனால தான் உங்களுக்கு சொன்னேன்.
ஓ அப்படியா? அப்போ நீங்களும் விளையாடல, எங்களை விளையாட சொல்றீங்க, அவங்க போனஸ் கொடுப்பாங்கன்ட்டு.
ஆமாப்பா, அதான் உங்க போனஸ் கொடுக்குறாங்களே, அதை வச்சு விளையாடுங்க.
ஓ அப்படியா?
ஆமாப்பா.
சரிண்ணா சரிண்ணா, இந்தண்ணா இதான் என் போனு.
ஆ
இதுல அந்த மம்மி ஆப்ப இறக்கி அவங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் போனஸ் தருவாங்கல்ல, அதை வச்சு நீ மம்மி கேம் ஆடி ஒண்ணு இல்லண்ணா ஒரு இருபதாயிரம் ரூபாய் நீ சம்பாரி.
ஆ ஆ ஆ
சம்பாரிச்சு அதுல ரொம்ப தர தேவையில்ல, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு போதும். இந்தா.
வைப்பா, வெய் வெய், நீங்க விளையாடுங்க, ரெண்டு பேரும் விளையாடுங்க. நான் இங்க ஏற்கனவே விளையாடி சம்பாதிச்சிருக்கல, நீங்க விளையாடுங்க.
டெய்லி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, போனு தராரு, அப்புறம் என்ன, விளையாடி சம்பாரிச்சு கொடுங்க.
பா நல்லதுக்கே காலம் இல்லைப்பா. நல்லது சொன்னேன்ல, சம்பாரிச்சிங்கன்றேன், என்னைய சம்பாரிச்சு கொடுன்னா எல்லாத்தையும் நோகாம கொடுப்பாங்களா? சம்பாரிச்சா சம்பாதிங்க, சம்பாதிக்கலாம் போங்க. நல்லதுக்கு நான் எல்லாருக்கிட்டையும் இப்படிதான் போய் சொல்லின்னு இருக்கேன். ஒவ்வொருத்தரையும் பார்த்து அவங்க சம்பாதிக்கிறதுக்கான வழி சொல்லிட்டு இருக்கேன். ஃப்ரீயா யார் போனஸ் கொடுப்பா? ஆ, அவ்வளோ நல்லது சொன்னா என்னமோ என்னைய சம்பாதிச்சு கொடுக்குறீங்க. போப்பா.
No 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 இல்ல அண்ணா, நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்கிற.
என்ன என்னத்துக்கு நிற்க சொல்றீங்க?
இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க?
என்னப்பா ராங்கா பேசுறீங்க?
நீ சொல்ற டம்மி ஆப்பை இறக்கி மம்மி கேம் ஆடி எத்தனை பேர் நாசமா போயிருக்கான்னு உனக்கு தெரியுமா?
உன்னைய மாதிரி ஆளுங்க விளம்பரத்துக்காக காசை வாங்கிட்டு இந்த மாதிரி சொல்றீங்களே, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா?
உங்களுக்கு ஏற்கனவே டம்மி ஆப்பை பத்தி தெரியுமா?
தெரியும் மாவா. ஏம்பா டெய்லி டெய்லி நாங்க நியூஸ பார்த்து தானேப்பா இருக்கோம்.
என்ன பாக்குறீங்க?
கணவனை இழந்த மனைவியும் புள்ளைய இழந்த அம்மாவும்
தகப்பனை இழந்த மகனும் டெய்லி டெய்லி நியூஸ்ல வந்துட்டு தானே இருக்கு.
அதுக்கெல்லாம் அந்த டம்மி ஆப் காரணமாயிடுமா?
கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசியா? எவனோ ஒரு கம்பெனிக்காரன் சும்மா இருக்கிற நமக்கு எதுக்கியா காசு தரணும்? கொஞ்சமாவது யோசிச்சு பாரியா.
மம்மி கேம்ல எதிர்க்க நின்று ஆடினா கூட அவன் என்ன போட போறான், நான் என்ன வைக்க போறேன்னு சொல்லி பார்த்து ஆடலாம். நீ சொல்ற டம்மி ஆப் கேம் அவன் எங்க இருந்து ஆடுறானோ, நான் வச்சிருக்க கார்டு அவனுக்கு தெரியும், அவன் வச்சிருக்க கார்டு எனக்கு தெரியுமா?
இதுல எப்படி நாங்க ஜெயிக்க முடியும்?
இப்படிலாம் குழப்பாதீங்க, நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க.
ஜெயிச்சேன்னு சொல்றதே முதல்ல போய். உண்மையிலேயே நீ ஆடி இருக்கியா?
சாரி பிரதர், ஆடி இருக்கேன், நிறைய தோத்துட்டேன் பிரதர். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது மாதிரி விளம்பரம் பண்ணால் அவங்க கொடுக்குறாங்க. ஓடோன்னு ஒரு கேம் இருக்குது, இந்த கேம் இருக்குது, எல்லா கேமும் ஆடுங்க அப்படின்னு நான் விளம்பரம் பண்ணேன்னா எனக்கு காசு தராங்க பிரதர். அதில் போனது இதில் எத்தலான்றதுக்காக தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன் பிரதர்.
ஏயா நீயே இப்படி தப்பான பாதையில போயிட்டு பணத்தை இழந்துட்டு நிக்கிற. உனக்கு பணம் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி விளம்பரம் பண்ணி மத்தவங்களோட பணத்தையும் அழிக்க நினைக்கிறிய, கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சி இருக்கா?
உன்ன மாதிரி விளம்பரம் பண்ற எவனுமே கேமும் விளையாடுறது இல்ல, ஆப்பும் வச்சிருக்கிறது இல்ல. ஆனா எல்லாம் விளம்பரத்துக்காக மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
சரி, விளம்பரம் கொடுக்குறவங்க ஆயிரம் கொடுத்தாலும் உங்கள் புத்தி எங்கே போச்சு? நீங்கள் தானே பாதுகாப்பாக இருந்துக்கணும்.
உங்களை மாதிரி ஆளுங்க எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட இந்த மாதிரி ஆசை வார்த்தை காட்டி விளம்பரம் பண்ணி தானே ஆட சொல்றீங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல?
ஒரு நிமிஷம் இருங்க. ஆடுற உங்கள் மேலேயும் தப்பு இல்லை, விளம்பரம் பண்ணுற என் மேலேயும் தப்பு இல்லை. இதை பேன் பண்ணலாம்ல. அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் நான் எல்லாரும் சேர்ந்து இது வரக்கூடாதுன்னு பேன் பண்ணணும். அப்படி எடுத்தாதாங்க இதெல்லாம் நிறுத்த முடியும். இல்லைன்னா நாளுக்கு நாள் பல குடும்பங்கள் அழிதான் செய்யும். என்ன மாதிரி செலிப்ரிட்டி, சினிமா நடிகர் இருக்கிற பாப்புலாரிட்டி இருக்கிறவங்கலாம் பணத்துக்கு ஆசைப்பட்டு விளம்பரம் செய்ய தான் செய்வாங்க. அதனால இதை நிறுத்தினா நல்லா இருக்கும். அதுக்கு மேலே அவங்க பண்ணுறாங்களா பண்ணலையா எனக்கு தெரிலங்க. கேட்கறதா இருந்தால் அங்கே போராட்டம் ஒன்று நடத்தி நிறுத்துங்க பார்ப்போம்.
அவங்க பேன் பண்ணும்போது பேன் பண்ணுவாங்க மக்களே. அது வரைக்கும் இந்த மாதிரி பணம் வருதேன்றதுக்காக கண்ட ஆப்பை டவுன்லோட் பண்ணி பணம் சம்பாதிக்கணும்னு ஆசையில நம்ம குடும்பத்தை நம்மளே நடுத்தருவுக்கு கொண்டு வரக்கூடாதுங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க.
ஆம், செல்போனில் சூதாட்டமாடி பணம் இழந்து தன் இன்னுயிரை மாய்த்து கொள்கிறார்கள். இதனால் எத்தனையோ குடும்பங்கள் நிர்கதியாக நிற்கிறது. இது தினசரி பத்திரிகையிலும் வீடியோவிலும் பார்க்கிறோம். நாளை நம் குடும்பத்திற்கும் இப்படி நேரலாம். தவிர்ப்பதற்கு இன்றே நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், நியாயம் என்று நீங்கள் நினைத்தால் மற்றவருக்கு பகிருங்கள். பல பிரச்சனையிலிருந்து தீர்வு காண இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும் என்று முழுமையாக நம்புகிறோம். நன்றி.